இன்னைக்கு August ஒன்றாம் தேதி. ஒரு ஒரு மாதமுமே இந்த ஒன்றாம் தேதி வந்துருச்சுன்னா நிறைய ஃபினான்ஷியல் சேஞ்சஸ்லாம் இருக்கும். அப்படி இந்த August மாதத்தில் என்னெல்லாம் ஃபினான்ஷியல் சேஞ்சஸ் இருக்குது, எதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான அஞ்சு updates ஐ தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் முதல் அப்டேட் என்னன்னா lpg சிலிண்டரோட விலை. ஒரு ஒரு மாதமுமே அந்த மாதத்தோட ஒன்றாம் தேதி lpg சிலிண்டருக்கு விலை நிர்ணயம் செய்வாங்க. அப்படி இந்த August மாதம் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக இருக்குது. பத்தொம்போது கிலோ எடையுள்ள கமர்ஷியல் சிலிண்டர், அதாவது ஹோட்டல்ஸ்க்கெலாம் பயன்படுத்துகிற அந்த கமர்ஷியல் சிலிண்டரோட விலையை உயர்த்தியிருக்காங்க. எட்டு ரூபா ஐம்பது காசுகள் உயர்த்தியிருக்காங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாள் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பது ரூபாய் அப்படின்னு விற்பனை செஞ்சுட்டு இருந்த இந்த lpg சிலிண்டரை இனிமேல் ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழு ரூபாய்க்கு விற்பனை செய்ய போறாங்க. ஆனால் நம்ம வீட்டுக்கு பயன்படுத்துகிற டொமஸ்டிக் சிலிண்டர்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுல எந்த மாற்றமுமே இல்லை. இதனால் வரைக்கும் எட்நூத்தி பதினெட்டு ரூபாய் ஐம்பது காசுகள் அப்படின்னு விற்பனை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதே தான் இந்த August மாசமும் தொடரப்போகுது. ரெண்டாவது முக்கியமான மாற்றம் இந்த August மாசத்துல என்ன இருக்கு அப்படின்னா HDFC பேங்க் தங்களோட வாடிக்கையாளர்கள், குறிப்பா கிரெடிட் கார்டு பயன்படுத்துகிற வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சில சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க உங்களோட ரெண்டல் பர்பஸ்க்கோ இல்லை எஜுகேஷன் பர்பஸ்க்காகவோ ஒரு டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படின்னா அந்த டிரான்சாக்ஷனுக்கு டிரான்சாக்ஷன் ஃபீஸ் பிடிக்கிறாங்க. எவ்வளோ பிடிக்கிறாங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் ஃபீஸ் பிடிக்கிறாங்க. அது வந்து அந்த அமௌண்ட்டுக்கு என்ன லிமிட்னா மூவாயிரம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் மூவாயிரம் வரைக்கும் எந்த சார்ஜும் பிடிக்க மாட்டாங்க. மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் உங்களோட ரெண்டல் பர்பஸ்க்காகவோ இல்லைனா எஜுகேஷனுக்காகவோ ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்கன்னா அதில் ஒரு சதவீதம் அவங்க டிரான்சாக்ஷன் ஃபீஸாக பிடிச்சிப்பாங்க. இது ஒரு முக்கியமான அப்டேட். அதே மாதிரி ஃபியூவல், அதாவது நீங்கள் பெட்ரோல் டீசல் மாதிரியான விஷயங்களுக்காக டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அதிகபட்சமாக பதினஞ்சாயிரம் வரைக்கும் எந்த டிரான்சாக்ஷன் ஃபீயும் இல்லாமல் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். பதினஞ்சாயிரத்துக்கு மேலே நீங்கள் வந்து பயன்படுத்துறீங்க அப்படின்னா அந்த கிரெடிட் கார்டுக்கு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் செலவு பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்லேருந்து ஒரு பர்சன்டேஜ் உங்களுக்கு டிரான்சாக்ஷன் ஃபீஸாக பிடிச்சிப்பாங்க. குறிப்பாக இந்த மாற்றங்கள்லாம் HDFC பேங்க்கோட Tata Neu Infinity, Tata Neu Plus அப்படிங்கிற கிரெடிட் கார்ட்ஸ்க்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் HDFC credit card பயன்படுத்துறீங்கன்னா இனிமேல் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது நமக்கு அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் டிரான்சாக்ஷன் ஃபீ பிடிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா Income tax returns ஃபைல் பண்ணுறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியோட Income tax returns இந்த நிதியாண்டுக்கு ஃபைல் பண்ணுறதுக்கான கால அவகாசம் முடிஞ்சிருச்சு. ஸோ இனிமேல் இந்த August ஒன்றாம் தேதியிலிருந்து நீங்கள் Income tax returns ஃபைல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன்ஸே இருக்காது. நீங்கள் ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமை சூஸ் பண்ணவே முடியாது. நீங்கள் கண்டிப்பாக new tax regime அடிப்படையில் தான் உங்களோட இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணணும். அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது, என்ன டிடக்ஷன் இருக்குது, என்ன எக்ஸம்ஷன் இருக்கோ அதை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். நாலாவது முக்கியமான சேஞ்ச் இந்த August மாதத்தில் இருக்கிறது என்ன அப்படின்னா கூகுள் மேப் இந்தியாவுக்கு அவங்க சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்கல்ல, அந்த சர்வீஸ் சார்ஜை எழுபது சதவீதம் வரைக்கும் குறைச்சிருக்காங்க. எழுபது சதவீதம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அமௌண்ட்டு தான். ஆனால் இது நம்மள நம்மள மாதிரி சாதாரண மக்கள் கூகுள் மேப்ஸை பயன்படுத்துகிற மக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்த போகிறதில்ல. இது யாருக்கு பெரிய அளவில் லாபமாக இருக்கும் அப்படின்னா இந்தியாவில் இருக்கிற டெவலப்பர்ஸ் ஆப் புதுசாக டெவலப் பண்ணும்போது அந்த ஆப்ல அவங்க கூகுள் மேப்ஸை இன்கார்பரேட் பண்ணுவாங்க. அப்படி இன்கார்பரேட் பண்ணணும் அப்படின்னா அவங்க புதுசாக வந்து பில்ட் பண்ணுற ஆப்பில் கூகுள் மேப்ஸை அவங்க இன்கார்பரேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு கூகுள் மேப்க்கு அவங்க ஒரு அமௌண்ட் கட்டணும் சர்வீஸ் சார்ஜாக. அந்த அமௌண்ட்டை தான் எழுபது சதவீதம் வரைக்கும் Google maps வந்து குறைச்சிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கிற காம்படிஷன் தான். ஏன்னா ஓலாவும் சமீபத்தில் அவங்களோட மேப்ஸை பயன்படுத்திக்கிறதுக்கு எல்லாருக்குமே கம்மியான விலையில நாங்கள் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் Google maps இன்னுமே அவங்களோட சர்வீஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு நிறைய பார்ட்னர்ஸும் தேவை. ஸோ இந்த மாதிரியான மார்க்கெட்டில் இருக்கிற சேலஞ்சஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இந்தியன் டெவலப்பர்ஸ் இந்தியாவில் ஒரு ஆப் டெவலப் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஆப்பில் கூகுள் மேப்பை வந்து அவங்க இன்சர்ட் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அதுக்கு அவங்க கட்ட வேண்டிய தொகையை எழுபது சதவீதம் வரைக்கும் குறைச்சு Google maps அறிவிச்சிருக்காங்க. கடைசியாக இந்த August மாசத்துல நம்ம பார்க்குற ஒரு முக்கியமான சேஞ்ச் என்னன்னா insurance. இந்த insurance என்ன அப்படின்னா நான் life insurance, life insurance அல்லாத கம்பெனிஸ் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கடந்த மே பத்தொன்பதாம் தேதி insurance ரெகுலேட்டரி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி, அதாவது I R D A ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அவங்க என்ன டைரக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஒரு பயனாளர் insurance கிளைம் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப விரைவாகவே அந்த கேஷ்லெஸ் ஆத்தரைசேஷன் மூலமா அவங்களுக்கு அந்த insurance அமௌண்ட்டை வழங்கணும் அப்படின்னு டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படி அவங்களுக்கு insurance கிளைம் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே, அதாவது ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ள அந்த insurance அமௌண்ட்டை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி கொடுக்கறதுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் எல்லா insurance கம்பெனியுமே அவங்களுக்கு அந் அதை எனேபிள் பண்ணி வச்சுக்கணும். ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள இந்த மாதிரியான கேஷ்லெஸ் ஆத்தரைசேஷன் பண்ணுறதுக்கு எல்லா insurance கம்பெனியும் ரெடியாக இருக்கணும். ஏன்னா August ஒன்றாம் தேதியிலேருந்து இது இம்ப்ளிமெண்ட் ஆகுது அப்படின்னு I R D A அறிவிச்சிருந்தாங்க. ஸோ நீங்கள் ஒரு நான் life insurance ஒன்று போட்டிருக்கீங்க, நீங்கள் அதை கிளைம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இனிமேல் அந்த ப்ராசஸ் ரொம்ப ஈஸியாகிடும். ஸோ இந்த அஞ்சு சேஞ்சஸ் தான் இந்த August ஒன்லேருந்து நடைமுறைக்கு வருது. நீங்கள் பர்சனலாக இந்த சேஞ்சஸில் எதில் அதிகமாக பெனிஃபிட் ஆகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.